Welcome to our channel Motivate Our Soul. Please subscribe my channel.
Showroom அதோடைய முதலாளி. அதே பகுதியில் வசிக்கிற ஒரு இளைஞன் அவரை மாதிரி வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினச்சி, என்னையும் உங்கள் கம்பெனியில் சேர்த்துக்கோங்களேன், நீங்கள் எனக்கு தொழில் கற்றுக் கொடுங்களேன், நானும் பெரிய ஆளாக வரணும்னு விரும்புகிறேன். அப்படியாப்பா உட்காரு, சமீபத்தில் நீ என்ன கனவு கண்ட அப்படின்னு கேட்டிருக்காரு. சார், நாலு நாளாக தொடர்ந்து ஒரே கனவு கண்டேன். அதான் என்ன கனவு? லாட்ரியில் ஒரு கோடி ரூபாய் எனக்கு விழுற மாதிரி கனவு கண்டேன். நல்ல கனவுப்பா, நீ ஒரு மாதம் கழிச்சு வா அப்படின்னு அனுப்பிட்டார். அவன் போயிட்டான். ஒரு மாதம் கழித்து திரும்ப வருகிறான். இப்போ என்ன கனவு அடிக்கடி வருது? அடிக்கடி எனக்கு ஒரு கனவு வருது. அதான் என்ன கனவு வருது? எங்கள் தாத்தா ஒருத்தருடைய சொத்தை பூரா எனக்கு எழுதி வச்சுட்டு அவர் செத்து போகிற மாதிரி கனவு கண்டேன். அருமையான கனவு. இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு வா, உனக்கு இன்னும் நல்ல நேரம் வரல அனுப்பிட்டார். ரொம்ப வருத்தமாக போகிறான். ரெண்டு மாதம் கழித்து வந்து அப்படியே உட்காந்துருக்கிறான். என்னப்பா என்ன கனவு கண்ட? ரெண்டு நாளாக ஒரே ஒரு கனவு தான். என்ன கனவு? இதே கம்பெனியில் நான் வேலைக்கு சேர்ந்துட்டேன், ஒரு கடிகாரத்தை நான் ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நேரம் ஆயிக்கொண்டே இருக்கிறது, எல்லாரும் எந்திரிச்சு போகிறாங்க, ஆறு மணி ஆயிருச்சு, எல்லாரும் எந்திரிச்சு போயிட்டாங்க, ஆனாலும் நான் என் வேலையை செய்து கொண்டே இருக்கிறேன். இப்போது அந்த கடிகாரம் தங்க கடிகாரமாக மாறுகிறது, ஒவ்வொரு முள்ளும் வைரமாக மாறுகிறது, ஆனாலும் நான் என் வேலையை செய்து கொண்டே இருக்கிறேன். இப்போது வேலையும் முடிந்தது, கனவும் முடிந்தது அப்படின்னு. இப்போ அவர் சொன்னார், இப்போதுதான் இந்த வேலைக்கான தகுதி உனக்கு வந்திருக்கிறது, நீ இப்போ வேலைக்கு சேரலாம். ஏன் இந்த கனவை வைத்து நீங்கள் என்ன முடிவெடுத்தீர்கள் என்று அந்த இளைஞன் கேட்டபோது அந்த கடிகார கடையின் முதலாளி சொல்லியிருக்கிறார், என்றைக்கு அதிர்ஷ்டத்தின் மேல் நம்பிக்கையை விட்டுவிட்டு, அடுத்தவர் சொத்தின் மேல் நம்பிக்கையை விட்டுவிட்டு உன் உழைப்பை கனவாக காண ஆரம்பித்தாயோ அன்றைக்கு நீ ஜெயிக்க ஆரம்பித்து விட்டாய் என்று அர்த்தம். நல்ல ஞாபகம் வைத்துக்கோங்க. தன் நேரத்தில் சரியாக இருப்பதால் தான், ஓயாமல் உழைத்து கொண்டே இருப்பதால் தான் கடிகாரம் எப்போதும் உயரத்தில் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த கடிகாரத்தை யாரெல்லாம் மதிக்கிறோமோ அவர்கள் எல்லோரும் நிச்சயமாக ஒரு நாள் உயர்வார்கள் என்பதற்கு அந்த கடிகாரம் இருக்கும் இடமே சாட்சியாக இருக்கிறது. அதனால உழைப்பை கனவாக தள்ளாமல் கனவில் கூட உழைக்கிறவர்களுக்கு இந்த வெற்றி கைமேல் வந்து சேரும் என்பதுதான் இந்த கதை நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு அழகான தத்துவம். ஒரு வட ஆப்பிரிக்காவுடைய ஒரு கதை ஒன்று உண்டு. ஒரு நாள் கடவுள் வர்ணன், மலைக்கடவுள், காலதேவன்னு சொல்லுவோம்ல, யமதர்மன், இவங்க மூணு பேரும் ஒரு கிராமத்துக்கு போகிறாங்களாம். ஒரு நைட்டு நேரம் ஒரு விவசாயியுடைய குடிசைக்கு போகிறாங்க. இந்த கடவுள் போய் அவன்கிட்ட கேட்குறார், இன்னைக்கு எங்களுக்கு தங்குறதுக்கு இடம் இல்லை, நாங்கள் மூணு பேரும் உங்கள் வீட்டில் தங்கிக்கலாமா அப்படின்னு. முத நீங்கள் யார் அப்படின்னு கேட்டிருக்கான். நான் தான் உன்னை படைத்த கடவுள் அப்படின்னு இருக்கிறார் கடவுள். அவன் சொல்லியிருக்கிறான், என்னையா நீ கடவுள், ஒருத்தன் பணக்காரனாக இருக்கிறான், ஒருத்தன் ஏழையாக இருக்கான், ஒருத்தன் பெரிய ஜாதிங்கிறான், ஒருத்தன் சாதாரண ஜாதிங்கிறான், இவ்வளவு பிரச்சனையோடு எங்களை படைச்சிருக்கிற நீ, உனக்கு நான் எப்படி இடம் தருவேன், நீ முதல் இடத்த காலி பண்ணு அப்படின்ட்டார்.
ரொம்ப நொந்து போய் மூணு பேரும் இன்னொரு வீட்டுக்கு போகிறாங்க. இப்போ மழை கடவுள் கேட்குறார், நான் கேட்குறேன், கண்டிப்பாக இடம் தருவான். சரி போய் கேளு. ஐயா வணக்கம், எங்கள் மூணு பேருக்கும் உங்கள் வீட்டில் தங்குறதுக்கு இடம் தருவீங்களா? நீங்கள் யார்? நான் தான் வருணன், மழைக்கடவுள். ஆ வாங்க, உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு வந்தால் வந்துக்கிட்டே இருக்கிறது, பாலம்லாம் நிறைஞ்சி பாம்பு பள்ளியெல்லாம் வீட்டுக்குள்ளே வர்ற அளவுக்கு பேஞ்சும் கெடுக்கிறது. நல்ல அறுவடைக்காக எல்லாம் தயாராக இருக்கிற நேரத்தில் பேயாமையும் கெடுக்கிறது. இப்படி ஏற்றத்தாழ்வோடு நடந்துகிற நீங்கள் எப்படி எங்களுக்கு கடவுளாக இருக்க முடியும்? உங்களுக்கு இடம் இல்லை அப்படின்ட்டாங்க. மறுபடியும் அவங்க வருத்தத்தோட மூணாவது வீட்டுக்கு போகிறாங்க. இப்போ யமதர்மன் சொல்கிறார், நான் வேணா கேட்டு பார்க்கட்டா? ஏ உன்னை பார்த்தாலே எல்லாரும் பயப்படுவாங்கப்பா, பரவாயில்ல நீங்கள் கேட்டு தான் ஃபெயிலியர் ஆயிடுச்சுல்ல, நான் ஒரு தடவை கேட்டு பார்க்குறேன். கேட்டு பாரு. இந்த மூன்றாவது வீட்டில் யமதர்மன் கேட்கிறார், எனக்கு உங்கள் வீட்டில் இடம் கிடைக்குமா நாங்கள் மூணு பேரும் தங்குறதுக்கு? ஐயா நீங்கள் யார்? நான் தான் காலதேவன், யமதர்மன், காலன் என்று சொல்லுகிறார். அவன் படக்குன்னு எந்திரிச்சு காலை தொட்டு கும்பிட்டுட்டு சொல்கிறான், நீதாயா உலகத்துல எல்லோரையும் சரிசமமாக மதித்து நடத்துகிறவன். ஒருத்தருடைய உயிரை எடுக்கணும்னா எடுத்துருவ, உனக்கு லஞ்சம் கொடுக்க முடியாது, உன்னை தடுத்து நிறுத்த முடியாது, அதிகாரத்தால் உன்னை எதுவும் செய்ய முடியாது, உனக்காக இந்த மூணு பேருக்கும் நான் இடம் தருகிறேன் என்று அந்த விவசாயி சொன்னதாக அந்த வட ஆப்பிரிக்காவினுடைய ஒரு கதை ஒன்று உண்டு. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்தில் ஏன் யமதர்மனுக்கு காலன் என்று பெயர் வைத்தார்கள், கால தர்மன் என்று ஏன் பெயர் வைத்தார்கள் என்றால், காலத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுகிறவன் மட்டும்தான் காலத்தை வென்று நிலைக்க முடியும் என்பதற்காக அவருக்கு அந்த பெயரை வைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க அடுத்தவங்க பேச்சை கேட்டுட்டே உட்காந்துருக்கவே கூடாது. இந்த நாலு பேர் அக்கா என் பேச்சை கேட்காம எஞ்சி போயிடக்கூடாது. இது வந்து ஒரு கலை, சரியா? எப்போ பார்த்தாலும் நமக்கு என்ன செய்வோம் தெரியுமா? நாலு பேர் என்ன நினைப்பாங்களோ, நாலு பேர் என்ன சொல்லுவாங்களோ. நமக்கு பிரச்சனை என்ன தெரியுமாங்க? இப்போ நம்ம பொண்ணு முப்பது மார்க் எடுத்துட்டான்னு வைங்க, முப்பது மார்க் எடுத்தது நமக்கு பிரச்சனை கிடையாது. அடுத்தவங்க இதை கேள்விப்பட்டால் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, அதுதான் பிரச்சனை. இப்போ ஒரு வியாபாரம் செய்கிறோம், இந்த வியாபாரம் தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு வைங்க, தோல்வி நமக்கு பெருசு கிடையாது. இதை நாலு பேர் என்னெல்லாம் பேசுவாங்க, அதுதான் பிரச்சனை. இந்த மனிதன் ரொம்ப தன்னுடைய மனதை அழுத்தி அழுத்தி வீணா போவதற்கு முக்கிய காரணமே அடுத்தவர்கள் என்ன சொல்வார்களோ என்பதுதான். வாழ்க்கையிலே ஜெயிக்க பிறந்தவர்கள் என்றைக்கும் அடுத்தவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு உட்கார்ந்திருக்க மாட்டார்கள். தன்னுடைய புத்தி என்ன சொல்கிறதோ அதைத்தான் செய்வார்கள். எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க, அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில நாம ஜெயிக்கவே முடியாது. அலெக்சாண்டர் தான், அலெக்சாண்டர் மாவீரன் சொன்னோம்ல, அவரு உலகத்தையே ஜெயிக்கணும்னு நினைச்சவர். அவர் ஒரு நாள் குதிரையில படையோட வந்துட்டு இருக்கிறார்.
ஒரு ஊரை கடந்து போறார். அந்த ஊருக்கு கார்டியன் அப்படின்னு பேர். அந்த ஊர் மக்கள்லாம் அவரை சுற்றி வளைச்சி நிற்கிறாங்க. அந்த கிராமத்துக்காரங்க, என்ன என்ன விஷயம், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? எங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் உலகத்தையே ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அதுக்கு ஒரு வழி இருக்குது. உலகத்தையே ஜெயிக்கிறதுக்கு உங்கள் கிராமத்தில் என்னப்பா வழி இருக்குது, இங்கே வாங்க அப்படின்னு கூட்டு போகிறாங்க. ஒரு இடத்துல ஒரு பெரிய நூல்கண்டு இருக்குது. அவ்வளவு சிக்கல்கள் நிறைந்த ஒரு பெரிய நூல்கண்டு. இந்த மக்கள் அலெக்சாண்டரை கூப்பிட்டு சொல்கிறாங்க, இது ஆயிரம் ஆயிரம் வருஷமாக இங்கே தான் இருக்குது. எங்கள் ஊர் மக்களுடைய நம்பிக்கை என்ன அப்படின்னா, இதை யார் பொறுமையாக அந்த முடிச்செல்லாம் அவித்து ஒரே நீளமாக்குறாங்களோ அவர்களால் தான் உலகத்தை ஜெயிக்க முடியும் என்பது எங்கள் கிராமத்தின் நம்பிக்கை. நீங்கள் உலகத்தை ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, இதை அவிழ்த்து காட்டுங்க. ஒரு நிமிஷம் குதிரையை விட்டு இறங்கி அலெக்சாண்டர் இப்படியே முன்னும் முன்னும் பார்த்தார். அந்த நூல்கண்டை பிரிக்க வேண்டும் என்றால் பத்து வருஷமாவது ஆகும். உடைவாளை எடுத்தார். கண்டம் துண்டமாக அந்த நூல்கண்டை வெட்டி தூக்கி எறிஞ்சார். மக்கள்லாம் அதிர்ச்சி அடைஞ்சு, என்ன இப்படி பண்ணிட்டீங்க, ஏண்டா இதெல்லாம் ஒரு வேலைன்னு சொல்லி ஆயிரம் வருஷமா வர்றவன் போறவன்லாம் நிற்க வச்சு கிறுக்காக்கிட்டு இருக்கீங்க. என்ன, உலகத்தை ஜெயிக்கணும்னு நிற்கிற எவனும் இது மாதிரி மூட நம்பிக்கையில் தன் நேரத்தை வீணடித்து கொண்டிருக்க மாட்டான். இதை முத தூக்கி எறிஞ்சிட்டு ஒழுங்கா வேலையை பாருங்க அப்படின்னார். அதிலிருந்து இன்னைக்கு ஒரு பிரச்சனையை தீர்க்க முடியவில்லை என்றால் அந்த பிரச்சனையை பீத்து எரியுங்கள் அப்படிங்கிறதுக்கு to cut the Gordian knot அப்படின்னு ஒரு பழமொழியே ஆங்கிலத்தில் உருவானது. இந்த பிரச்சனையை தீர்க்கவே முடியலையே, அதை தூக்கி எரிஞ்சிருங்க, அதை எதுக்கு உட்காந்து தீர்த்துக்கிட்டு இருக்கீங்க, அப்படி ஒரு பிரச்சனையே வேணாம், தூக்கி எறிஞ்சிட்டு வேற வழியை தேர்ந்தெடுங்கள் அப்படிங்கிறதுக்கு அந்த சம்பவம் ஒரு பழமொழியாகவே மாறி இருக்கிறது என்றால், உலகத்தை ஜெயிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் மூட நம்பிக்கையில் உட்கார்ந்து மூழ்கி போகக்கூடாது என்பதை நாம புரிஞ்சுக்கணும். நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம், இன்னைக்கு ஒரு வேலை செய்யணும்னு நினச்சா இன்னைக்கு நாள் நல்லா இல்லை, நாளைக்கு செய்வோம். எவன் ஒருத்தன் நாளைக்கு நாளைக்குன்னு ஒரு நாளை தள்ளி போடுகிறானோ அவன் வெற்றி நாளைக்கும் வரப்போவதில்லை, நாளை மறுநாளும் வரப்போவதில்லை. ஏன்? நாளைன்னு ஒன்றே கிடையாது. Tomorrow never comes. நாளைன்னு ஒரு நாள் என்னைக்காவது இருக்குதுங்களாயா? இப்போ நாளைக்குன்னு நான் சொல்கிறேன், ஆனால் நாளைக்கு இது இன்றாக மாறிவிடும் இல்லையா? அப்போ நாளை என்ற ஒரு நாள் வரவே வராது. இன்று என்கின்ற ஒரு நாள் தான் உண்மையானது, நம் கைகளில் இருப்பது. அதனால் நாளைன்னு ஒருத்தன் தள்ளி போடுறான்னா அவன் வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாதுன்னு அவனுக்கு எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க. ரொம்ப அழகாக சுகி சிவம் ஐயா ஒரு புத்தகத்தில் தான் பதிவு செஞ்சிருந்தார். ரெண்டு பேராசிரியர் வேலைக்கு படித்தவங்க, ஒரே கல்லூரியில் படித்த நண்பர்கள், ஒருத்தர் கணிதத்துறை, ஒருத்தர் ஆங்கிலத்துறை. ரெண்டு பேரும் நல்லா படித்து வெளியே வந்திருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய கல்லூரிக்கு வேலைக்கு அப்ளிகேஷன் போடுறாங்க, விண்ணப்பம் போடுறாங்க. ரெண்டு பேருக்குமே வேலை கிடச்சிருச்சு. வருகிற சனிக்கிழமை வந்து சேர்ந்துக்கோங்கன்னு ரெண்டு பேருக்கும் கடிதம் வந்துருச்சு அந்த ஊருக்கு போகிறதுக்கு. ஆங்கிலத்துறை பேராசிரியர் நினைக்கிறார், சனிக்கிழமையே அதுவுமா மொத மொத வேலையில் சேருவாங்க, நான் திங்கக்கிழமை சேர்ந்துக்கிறேன், சனிக்கிழமை நல்ல நாள் கிடையாது. இப்போ கணித பேராசிரியர் பார்த்தார், இதிலெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, அவங்க வர சொல்லிட்டாங்க நான் போகிறேன் அப்படின்னு சனிக்கிழமை அவர் வேலையில் சேர்ந்துட்டார். இவர் திங்கக்கிழமை போய் வேலையில் சேர்ந்துட்டார். காலங்கள் ஓடுகிறது, ரெண்டு பேருமே சிறந்த பேராசிரியர்களாக வளர்ந்து வருகிறார்கள். அடுத்த முதல்வருக்கான தேர்வு நடைபெறுகிறது. ஒரு நாள் சீனியாரிட்டியில் மேத்ஸ் ப்ரொஃபஸர் அந்த இடத்துக்கு வந்துட்டார்.
ஒரு நாள் தாமதமாக சேர்ந்ததால் ஆங்கில பேராசிரியர் அந்த இடத்துக்கு வர முடியாமல் போனது. ஒரு நாள், ஒரு நாள் என்பது நம்ம தலையெழுத்தையே மாத்திரும். கடைசி வரைக்கும் இவர் முதல்வராக இருந்து பெருமையாக ஓய்வு பெற்றார். கடைசி வரைக்கும் நொந்து நொந்து பேராசிரியராகவே இருந்து இவர் ஓய்வு பெற்றார். அப்ப அந்த ஒரு நாள் என்பது நம்ம வாழ்க்கையின் மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு விஷயம் என்பதை புரிஞ்சுக்கணும். ஒரு நாள் ஒரு விஷயத்தை நீங்கள் தள்ளி போடுவதால் உங்க வாழ்க்கையின் முக்கியமான வெற்றியை தள்ளி போடுகிறீர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதனால ஒரு நாள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால மற்றவர்கள் சொல்லுவதை முழுமையாக அப்படியே வாங்கிக்கிட்டு அதைப்படியே நம்ம வாழக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எண்ணம் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாழ்க்கை சூழல் இருக்கும். ஒரு காய்ச்சல் வந்திருக்குன்னே வைங்களேன், வழக்கமாக நம்ம கசாயம் சாப்பிடுவோம், சாப்பிட்டா நமக்கு சரியாக இருக்கும். இதுதான் நம்ம உடல் அமைப்பாக இருக்கும், நம்ம குடும்பத்தில் நமக்கு கற்றுக் கொடுத்ததா இருக்கும். யாராவது ஒருத்தங்க சொல்கிறாங்கன்னு வைங்க, உனக்கு என்ன செய்யுது? காய்ச்சல் அடிக்குது. என்ன சாப்பிட்ட? கசாயம் சாப்பிட்ட. ம், பைத்தியம், கசாயம் சாப்பிட்டா ஏதாவது காய்ச்சல் சரியாகுமா? வா ஆஸ்பத்திரிக்கு போய் ஊசி போடுறோம். உடனே நம்ம என்ன சொல்லுவோம்? அவங்க சொல்லிட்டாங்க, மறுக்க முடியல, அதனால போனேன் சொல்லுவோமா? ஆனால் நூறு தடவை காய்ச்சல் வந்து நூறு தடவை நம்ம கசாயம் சாப்பிட்டு சரியா இருப்போம். ஆனால் இன்னைக்கு புதுசாக ஒருத்தர் சொல்லிட்டார், அதை மறுக்க முடியாது என்பதற்காக நாம நம்ம வாழ்க்கை முறையே மாற்றுகிறோம் இல்லையா? இந்த அடிமை புத்தியிலிருந்து முதல்ல விலகணும். இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க பன்னெண்டாம் கிளாஸ் முடிச்சு ஒரு காலேஜுக்கு வருவாங்கல்ல, அவங்கக்கிட்ட ஏன் இந்த காலேஜுக்கு வந்தேன்னு கேட்டால் டக்குன்னு சொல்கிறாங்க, என் ஃப்ரெண்டு வந்தான். இந்த கோர்ஸ் ஏன் எடுத்த? என் ஃப்ரெண்டு எடுத்தா. இப்போ உனக்குன்னு சுய அறிவே இல்லையா? இல்லை. இப்போ நாளைக்கு உன் ஃப்ரெண்டு என்ன செஞ்சாலும் அதைத்தான் செய்வியா? அதைத்தான் செய்வேன். அப்போ நமக்குன்னு ஒரு சிந்தனை இருக்கணும் இல்லையா? நமக்குன்னு ஒரு எண்ணம் இருக்கணும் இல்லையா? நம் மனசு சொல்வதை நம்ம முத உட்காந்து கேட்கணும். ஒரு கடற்கரை கிராமத்தில் ஒரு மீனவர் இருந்திருக்கிறார். பரம்பரையாகவே அவங்க மீனவர் தான். கடலுக்குள்ளே போய் வலை வீசி மீன்களை எடுத்துகிட்டு வந்து வியாபாரம் செஞ்சு வாழ்கிறவங்க. அந்த மீனவனை பார்த்து ஒரு பெரியவர் கூப்பிட்டு கேட்டிருக்காரு, டெய்லி கடலுக்கு போவியா? ஆமாம். நடுக்கடல் வரைக்கும் போவியா? ஆமாம். அதையும் தாண்டியெல்லாம் போவேன். அச்சுச்சோ, சூறாவளி சுனாமிலாம் வரும்ல, அது வரத்தான் செய்யும். இவ்வளோ கஷ்டப்பட்டு நீ ஏன் கடலுக்கு போகிற? ஏங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு தானேங்க மீனெல்லாம் எடுத்துகிட்டு வர முடியும், நான் வியாபாரம் பண்ண முடியும், இதுதான் என் வாழ்க்கை முறை. சரி, உங்கள் அப்பா என்ன செஞ்சார்? எங்கள் அப்பாவும் மீனவராக தான் இருந்தார். எப்படி இறந்தார்? ஒரு நாள் மீன் பிடிக்க போகும்போது ஒரு சுழலில் சிக்கி இறந்துட்டார். உங்கள் தாத்தா அவரும் மீனவராக தான் இருந்தார். அவர் எப்படி இறந்தார்? ஒரு நாள் அவர் இது மாதிரி நடுக்கடலுக்கு போகும்போது ஒரு சூறாவளி வந்து அதனால இறந்துட்டார். இப்படி உங்கள் பரம்பரையே கடலுக்குள்ளே போனதுனால தான் இறந்துருக்காங்களே, நீ அதையும் தாண்டி டெய்லி கடலுக்கு போறியே, உனக்கு பயமா இல்லையா? எந்த தைரியத்தில் நீ கடலுக்கு போற? டக்குன்னு அந்த மீனவன் கேட்டான், ஐயா உங்கள் அப்பா என்ன செஞ்சாங்க? எங்கள் அப்பா வேலைக்கு தான் போனாங்க. எப்படி இறந்தாங்க? ஒரு நாள் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாங்க. சரி, உங்கள் அப்பாவுடைய அப்பா எப்படி இறந்தாங்க? அவர் நோய்வாய்ப்பட்டு கட்டிலே படுத்திருந்து இறந்துட்டார். இப்போ ரெண்டு பேரும் தூங்கும் போது இறந்துருக்குறாங்க, நீங்கள் எந்த தைரியத்தில் தினமும் தூங்க போறீங்க?
சரியான கேள்வி தானே. ஒவ்வொருத்தர் வேலையிலும் ஒரு சிரமம் இருக்கும். எல்லாருக்கும் கடைசி நாள் என்று ஒன்று இருக்கும். அந்த நாள் வரும் வரைக்கும் நமக்கான வாழ்க்கையை நாம் தான் வாழ வேண்டுமே தவிர இன்னொருவர் நிர்ணயிப்பதற்கு விட்டு கொடுத்து விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க கூடாது. நமக்கு தெரியும் நம்ம வாழ்க்கை முறை, நம்முடைய குடும்ப சூழல், நாம் எதை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டுமே தவிர இன்னொருத்தர் கையில் அதை ஒப்படைக்கக்கூடாது. அப்போ தான் அதனால் வருகிற வெற்றி நமக்கு இனிக்கும், அதனால் வருகிற தோல்வி நமக்கு பாடத்தை தரும். இல்லைன்னா அடுத்தவங்க சொல்லி ஜெயிச்சிட்டோன்னு வைங்களேன், காலம் முழுக்க அவர் சொல்வார், என்னால் தான், நான் இல்லைன்னா இவன் சீரழிஞ்சு செங்கச்சம் வந்திருப்பான், இவன்லாம் எங்கே கடந்தான், இப்படியே காலம் முழுக்க நம்ம வெற்றியை அவர் கொண்டாடி கொண்டிருப்பார், நம்ம வேடிக்கை பார்த்துட்டே இருக்க வேண்டியதுதான். அதே நேரம் நம்ம தோற்று போனால் கூட அந்த ஆளால் தான் தோத்தேன், நான் நல்லா தான் இருந்தேன், அந்த ஆள் இப்படி ஒரு வழிகாட்டினா தோத்து போயிட்டேன்னு அடுத்தவங்க மேலே பழியை போட்டு கடைசி வரைக்கும் அதில் நாம குளிர் காய்ந்து கொண்டிருப்போம். என்றைக்கு என் வாழ்க்கை என் கையில் என்கின்ற ஆளுமையை நாம் கையில் எடுக்கிறோமோ அன்றைக்கு வெற்றியும் தோல்வியும் நம்முடைய வலது கை இடது கையாக மாறும். அடுத்தவர் கைகளில் அதை நாம் ஒருபோதும் விடக்கூடாது. அதே மாதிரி நம்ம மனசு தாங்க மிகப்பெரிய பலம். இப்போ நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் எவ்வளவு? பொதுவாக நம்ம ஆயுள் காலம் எவ்வளவுங்க? எத்தனை வயசு? நூறு வயசு. யாராவது நம்ம நினைக்கும் போது ஃபோன் பண்ணாங்கன்னா உனக்கு ஆயுசு நூறு, எவ்வளோ அல்பத்தனம் பாருங்க. நூறு வயசு தான் வாழணும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். நம்மளுடைய எண்ணமே என்னவா இருக்குது? நூறு வயசு தான். ஆனால் உண்மையிலேயே நூறு வயது அப்படிங்கிறது வெறும் எண்கள் தான், வெறும் நம்பர்ஸ் தான். நீங்கள் ஓஷோ ஒரு புத்தகத்தில் ரொம்ப அழகாக பதிவு செய்திருக்கிறார். காஷ்மீர், அஜர்பைஜான், அஜர்பைஜான் ஒரு ஊர் இருக்குது தெரியுமா? இப்போ ஒரு படம் வந்ததில்ல, தலை படம், அது என்ன படங்க? விடாமுயற்சியா? அந்த படத்தில் ஒரு ஊர் வரும் தெரியுமா, ஒரு நாடு, அந்த நாடு அஜர்பைஜான். அங்கே காஷ்மீரில், உஸ்பெகிஸ்தான் மாதிரி நாட்டில எல்லாம் சர்வசாதாரணமாக நூற்றி இருபது வருஷம் வாழ்வாங்களாம். சர்வசாதாரணமாக நூறு வருஷம் தாண்டி நிறைய பேர் வாங்க வாழ்வாங்களாம். ஜப்பானில், சைனாலெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறு வரு வயதை கடந்த நிறைய பெரியவர்கள் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, கார் ஓட்டிட்டு போவாங்க, பெட்ரோல் பல்கில் வேலை பார்ப்பாங்க, சர்வசாதாரணமாக இருப்பாங்க. எத்தனை வயசுன்னு கேட்டால் ஒன் டென் அப்படிம்பாங்க. நமக்கு தான் அதிர்ச்சி ஆயிரும். நமக்கு அறுபது வயசு கடந்து யாராவது வாழ்ந்தாலே இவங்க என்னைக்கு போய் சேருவாங்க, இவங்க சொத்து நமக்கு வரும்னு ஏக்கமாயிருது. எழுபது வயசை கடந்து அவங்களுக்கே பதட்டமாயிருது, சீக்கிரம் போய் சேர்ந்துடணும், எழுபது வயசு வாழ்ந்துட்டேன், ஏன் என்ன எழுதியா வச்சிருக்க, எழுபது வயசு தான் நீங்கள் வாழணும்னு. உங்களுடைய வயது என்ன என்பதை நீங்கள் தீர்மானிக்காதீர்கள், உங்களுடைய எண்ணம் தீர்மானிக்கட்டும். இல்லை இன்னொருத்தர் தீர்மானிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓஷோ தான் சொல்லுகிறார், ஒரு ஒவ்வொரு இந்த மாதிரி இடத்துல நூற்றம்பது வயசு வரைக்கும் சாதாரணமாக வாழ்வாங்களாம். அதனால தான் ஜார்ஜ் பெர்னாட்ஸா ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கிறார், லண்டனில் இருந்து அவருக்கு தொண்ணூறு வயசு, நான் இனிமேல் இந்த லண்டனில் வாழ விரும்பலை, ஒரு கிராமத்தில் போய் வாழ விரும்புகிறேன், லண்டன்லேருந்து ரொம்ப தூரத்தில் உள்ள ஒரு கிராமத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவர் கூட இருந்தவங்க கேட்டிருக்காங்க, எதுக்கு இவ்வளோ வயசில் போய் நீங்கள் அங்கே வாழணும்னு விரும்புகிறீங்க? இல்லைப்பா, அந்த கிராமத்து வழியாக வரும்போது நான் ஒரு கல்லறையை பார்த்தேன், அந்த கல்லறையில் ஒரு வாசகம் எழுதியிருந்தது, அந்த வார்த்தை தான் என் வாழ்க்கையவே மாத்துச்சு அப்படின்னார். அப்படி என்ன எழுதியிருந்தது? இந்த கல்லறையில் உறங்குபவர் நூற்றி இருபது வயதானவர். இவ்வளவு இளம் வயதில் இவர் இறந்திருக்க கூடாது. இந்த அகால மரணத்திற்கு வருந்துகிறோம்னு எழுதியிருக்காங்க. நூற்றி இருபது வயசுல. அந்த ஊர்க்காரங்க சர்வசாதாரணமாக நூற்றம்பது வயசு வாழ்வாங்களாம். அப்போ முப்பது வயசுக்கு முன்னாடியே இவர் இறந்துட்டாருன்னு வருத்தப்பட்டு கல்லறையில் எழுதியிருக்காங்க. ஜார்ஜ் பெர்னாண்டஸ் வாழ்ந்தா இது மாதிரி வயதை மனதில் கொள்ளாது வாழ்க்கையின் அனுபவத்தை மட்டுமே மகிழ்ச்சியாக எடுத்துக்கொள்ளுகிற இந்த ஊர்ல தான் நான் வாழ்வேன். அங்கே போய் வாழ்ந்து நூறு வயசுக்கு மேலே வாழ்ந்து தான் இறந்து போயிருக்கிறார். அப்ப வயது என்பது கூட வெறும் எண்கள் தான். நம் எண்ணங்களின் உயரம் அதிகமாக இருந்தால் நூற்றி இருபது வயது வரைக்கும் நாம் கம்பீரமாக வாழ முடியும். நம்ம ஊர்லேயே பத்மஸ்ரீ விருது வாங்கினாங்களே ஒரு அம்மா, பாப்பம்மான், நூற்றி ரெண்டு வயசுல பத்மஸ்ரீ விருது வாங்கினாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஏழு எட்டு வருஷம் வாழ்ந்துதான் அவர்கள் மறைந்தார்கள். பத்மஸ்ரீ விருது வாங்கும்போது கூட அவங்களே இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களே மம்பட்டி எடுத்துகிட்டு போய் வயலுக்கு போய் அவங்க விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்கள ஒரு விழாவில் நாங்கள் பார்த்தோம், கல்யாண மாலை நடத்துகிற ஒரு விழாவில். அப்போ அவங்களுக்கு நூற்றி ரெண்டு வயசு. Solomon Pappaiah ஐயா அவர்கள் அவங்க காலை தொட்டு கும்பிட்டாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, நல்லா இரு தம்பி அப்படின்னாங்க. ஐயாவை ஒருத்தர் தம்பின்னு சொல்றதை நாங்கள் அன்னைக்கு தான் பார்த்தோம். அவ்வளவு வயசானவங்க அந்த அம்மா. ஆனால் அவ்வளவு ஆரோக்கியமாக யார் வந்தாலும் அவங்க டக்கு டக்குன்னு எந்திரிச்சு நின்று வணக்கம் சொன்னாங்க. நாங்கள் எந்திரிச்சு நிற்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. ஆனால் அந்த அம்மா அவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தாங்க. அப்போ வயது என்பது நம்முடைய உடலில் இல்லை, நம்முடைய எண்ணத்தில் இருக்கிறது என்பதை நம்ம ஊரிலேயே எத்தனையோ பெரியவர்கள் நிரூபித்து கொண்டு இருக்கிறார்கள் என்றால், அறுபது வயசாயிருச்சுன்னா கிளம்பிட வேண்டியதான் அப்படின்னு நீங்களா பெட்டி படுக்கையை ரெடி பண்ணாதீங்க.